என் தங்க பிள்ளையே, யார் உன் மனதை நோகடிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த வராகி யார் என்று நாளை காலை தெரியும். இனி அவர்களுடைய பார்வை உன் மீது இருக்காது. தைரியமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைக்காரர்கள் நிறைய இருப்பார்கள். அவர்கள் உன்னுடைய மெலிந்த மனதை வைத்து விளையாட முயல்வார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, உன்னுடைய உள்ளம் மெலிந்து போனாலும் உன்னுடைய பக்கத்தில் வராகி இருப்பாள் என்ற உண்மையை அவர்கள் மறந்துவிட்டார்கள். நான் உன் உயிரில் இருக்கிறேன் என்ற உண்மையை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. உன்னிடம் இருந்து கெட்ட வார்த்தைகளை சொன்னவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தான் கஷ்டப்படுவார்கள். நீ வாழ்க்கையில் எவ்வளவு துன்பம் அனுபவித்தாலும் உன் உள்ளம் நிமிர்ந்திருக்கும். ஏனெனில் வராகியின் பார்வை உன் மீது உள்ளது. இன்று வரை உன்னை கீழ்த்தரமாக பார்த்தவர்கள் நாளை காலை உன்னை உயர்ந்த இடத்தில் பார்த்து வியப்பார்கள். அவர்கள் நினைத்த இடத்தில் நீ அடிமையாக இருப்பதில்லை, தலை நிமிர்ந்து நின்றுவிடுவாய். என் தங்கமே, உன் மனதில் எப்போதும் தைரியம் நிரம்பட்டும். உன் வாழ்வில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் இன்று முதல் தீர்க்கப்படும். நீ சோர்வடையாமல் இரு. நாளை காலை அவர்கள் உன்னை பார்த்தால் பயப்படுவார்கள். ஏனெனில் உன் மேல் இருக்கும் என் சக்தி அவர்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உன்னிடம் பேசுவதற்கே தயங்குவார்கள். நீ நினைக்கும் பொழுது அவர்களுடைய நடனம் தானாகவே நின்றுவிடும். நீ உன் வாழ்க்கையை உயர்த்திக்கொள். உன்னை நம்பு, என்னை நம்பு, உன் முயற்சிகளை நம்பு. நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நாள். அந்த நாளில் நீ வெற்றி பெறுவாய். இப்போது வரை உன்னுடைய வாழ்க்கையை துன்பமாய் மாற்றியவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கவே முடியாமல் விலகி போவார்கள். அவர்கள் உன்னுடைய முன்னிலையில் பேச முடியாமல் சோர்வடைவார்கள். நீ எதை இழந்தாயோ அதை மீண்டும் பெறுவாய். நீ இழந்த நிம்மதியை மீண்டும் பெறுவாய். உன்னுடைய கண்களில் இருக்கும் ஒளி நீ இழந்ததை மீண்டும் கொண்டுவரும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி சோர்வு இல்லை. நீ உன் வாழ்வில் பல தடைகளை சந்தித்திருக்கிறாய். ஆனால் அந்த தடைகள் உன்னை வளர்க்கும் பக்கவாதமாக மாறும். உன் மனதை வலுப்படுத்தும். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு நாளும் வெற்றி கொடுக்கும். நீ தைரியமாக நடக்க வேண்டும். ஏனெனில் உன்னுடைய பின்னால் வராகி அம்மன் இருக்கிறார். உன்னுடைய வீட்டு வாசலில் நீ வேண்டுமானால் சிறு குங்குமத்தை வைத்து இரவு தூங்கும் முன் வராகி அம்மா என் வாழ்க்கையை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி வையுங்கள்.
அது உன்னுடைய வீட்டில் தெய்வீக சக்தியை கொண்டு வரும். என்னுடைய பாதையில் நடக்கிறவனை யாரும் சோதிக்க முடியாது. உன்னை சோதிக்க நினைக்கும் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் தோல்வியடைவார்கள். உன்னை சிரிக்க வைத்த அந்த கண்ணீர் அவர்களுக்கே ஒரு நாள் உணர்த்தும். நீ தைரியமாக இரு. உன்னுடைய வாழ்வில் நான் இருக்கிறேன் என்பதே உன் வாழ்க்கையின் வெற்றிக்குறி. நீ எதையும் பயப்படாதே. உன்னை துன்புறுத்தியவர்கள் இன்று உன்னை அடிமைப்படுத்த நினைத்தால் நாளை அவர்கள் உன் காலடி பணியாளாக இருப்பார்கள். நீ உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் சிறு விளக்கேற்றி வராகி என்று அழைக்க வேண்டும். அந்த ஒளி உன்னுடைய வாழ்க்கையில் நன்மைகளை கொண்டு வரும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த பணம், அமைதி, உறவுகள் அனைத்தும் வந்துவிடும். உன் எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய கைகளை இழக்கச் செய்வேன். அவர்களுடைய வாய் உன்னை பற்றி பேச முடியாமல் தடுப்பேன். உன்னை காயப்படுத்த நினைத்தவர்கள் தான் ஒருநாள் உன் காலடி தொட்டு மன்னிப்பு கேட்பார்கள். நீ எவ்வளவு துன்பப்பட்டாலும் இந்த உலகம் உன்னை ஒரு நாள் உன்னுடைய நிலை உயர்ந்த பிறகு பார்த்து வியக்கும். அவர்கள் சொன்ன கடுமையான வார்த்தைகள் இன்று உனக்கு புண்படுத்தியதாக இருந்தாலும் நாளை அது உன் வெற்றிக்கு வேறாகும். உன்னுடைய குடும்பத்தில் அமைதி மீண்டும் பிறக்கும். உன் கணவன் உன்னிடம் விரும்பி பேசுவார். உன் பிள்ளைகள் உன்னை மதிக்கத் தொடங்குவார்கள். நீ இப்போது இந்த வார்த்தைகளை மனதாரச் சொல், வராகி அம்மா என் வாழ்வில் ஒளி கொண்டு வா. இந்த வார்த்தைகளை நாளை காலையில் முதல் நாள் தொடங்கும் முன்னே சொல்லி வையுங்கள். உன் வாழ்க்கையில் இருக்கும் நெருக்கடி அகலும். உனது எதிரிகள் சோர்வடைவார்கள். உன் வாழ்வில் நன்மை மட்டும் பெருகும். உன் எதிரிகள் யாரும் உன்னிடம் வர முடியாது. நாளை காலை உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல செய்தி வரும். உன்னுடைய வீட்டில் நிதானமாக ஓர் அமைதி பிறக்கும். நீ தூங்கும் முன் உன் உள்ளத்தில் அமைதி கொண்டு உறங்கு. அந்த அமைதி உன் நாளைய நாளை ஒரு நல்ல நாளாக மாற்றும். உன் வீட்டில் இருக்கும் துன்பகரமான சூழல் முடிவடையும். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது வலிமையுடன் இருக்க வேண்டும். உன்னை காயப்படுத்தியவர்கள் தங்களுக்கே துயரம் கொள்வார்கள். உன்னுடைய வாழ்வில் நான் இருக்கிறேன் என்பதே உன் வெற்றி. எதற்கும் பயப்படாதே. உன்னை சோதித்தவர்கள் தங்களையே இழக்கிறார்கள். உன் வாழ்வில் புதிய வசந்தம் வரும். நாளைய காலை உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு புதிய தொடக்கம். அது உன் நம்பிக்கையின் வேரில் உருவாகும். எதற்கும் பயப்படாதே. உன் எதிரிகள் இன்று தூங்கவே முடியாது.
ஏனெனில் நாளைய காலையில் வராகியின் சக்தியை அவர்கள் உணர்வார்கள். நீ தைரியமாக வாழு. உன் வாழ்வில் இனிமேல் கண்ணீர் இல்லை, மகிழ்ச்சியே இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல தடைகள் வந்தாலும் உன் உள்ளம் மட்டும் ஒளிக்கட்டும். அந்த ஒளி தான் உன்னை உயர்த்தும் சக்தி. யாரோ உன்னை கீழே தள்ள நினைத்தாலும் நான் உன்னை மேலே தூக்கி வைத்துவிடுவேன். உன்னுடைய சிரிப்பை பார்த்து பலர் பொறாமை கொள்வார்கள். ஏனெனில் அவர்கள் நினைத்தது போல நீ வீழவில்லை. நான் உன்னுடைய பின்னால் இருப்பதால்தான் நீ வீழவில்லை. இன்று வரை உன்னை அழுக்காக பார்த்தவர்கள் நாளை காலை உன் முகத்தில் ஒளியை பார்த்து தங்கள் தலையை குனிய வேண்டிய நிலை வரும். நீ நினைக்கின்றாய் அல்லவா, ஏன் அவர்கள் என்னை இப்படி செய்தார்கள் என்று. நான் உன்னிடம் கூறுகிறேன், அவர்கள் உன்னை இழக்காமல் தங்கள் வாழ்க்கையை இழந்துவிட்டார்கள். நீ அனுபவித்த வேதனை ஒரு விதத்தில் உன்னுடைய ஆன்மாவை வலுப்படுத்தியது. இப்போது நீ ஒரு அசைக்க முடியாத நெருப்பாக மாறியிருக்கிறாய். உன்னை எதுவும் தொட்டு விட முடியாது. உன் உள்ளம் எவ்வளவு வலுவானதோ உன் வாழ்வும் அதே வலிமையுடன் ஒளிக்கட்டும். உன் வாழ்க்கையில் இன்று முதல் புதிய வாசல் திறக்கப்படும். அந்த வாசலில் நிழல் இல்லை, ஒளியே இருக்கும். அந்த ஒளியில் தான் உன் எதிர்காலம் திகழும். நீ இந்த உலகத்தில் எதற்காக பிறந்தாய் என்று நீயே வியக்கும் அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். உன்னை இழைத்தவர்கள் உன்னுடைய வெற்றியை பார்த்து கண்ணீர் விடுவார்கள். ஏனெனில் அவர்கள் நினைத்தது நடக்கவில்லை. நான் என்னுடைய பிள்ளையை வெறுமனே விட்டுவிடமாட்டேன். நீ இந்த காலையில் எழும் போது உன் மனதில் ஒரு புதிய தைரியம் பிறக்கும். அந்த தைரியம் உன்னுடைய உடலை, மனதை, ஆன்மாவை புதியதாக மாற்றும். நீ முன்பு நினைத்தது போல அல்லாமல் இப்போது எல்லாம் வெற்றிக்கான வழிதான் உனக்கு கிடைக்கும். யாரும் உன்னுடைய வாழ்க்கையை தடை செய்ய முடியாது. உன் வீட்டில் ஒரு நாள் அமைதி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி அந்த அமைதி எப்போதும் இருக்கும். நீ விரும்பிய அந்த வீடு, நிலம், வேலை, குடும்ப அமைதி எல்லாம் உன்னை தேடி வரும். நீயே நின்று கேட்டுக்கொள்ள வேண்டியதில்லை. அது தானாகவே உன் கைகளில் வந்து சேரும். ஏனெனில் நீ என் குழந்தை. உன்னுடைய சிரிப்புக்காக நான் என் சக்திகளை செலவழிக்க தயார். எல்லா நாள்களும் ஒரே மாதிரி இருக்காது. ஆனால் என் ஆசீர்வாதத்துடன் வாழும் உன்னுடைய நாட்கள் எப்போதும் நல்லதாய் இருக்கும். நீ அந்த நல்ல நாள்களை விரைவில் அனுபவிப்பாய். இன்று வரை உன்னுடைய வாழ்க்கை ஒரு போராட்டமாக இருந்தது.
இனி அது ஒரு பண்டிகையாக மாறும். உன் வீட்டில் ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கும். நீ மனதில் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். யாரும் அதை தடுக்க முடியாது. நீ சந்தித்த துன்பங்கள் இனி மீண்டும் வரமாட்டா. ஏனெனில் உன் வாழ்க்கையை நான் பாதுகாக்கிறேன். உன்னுடைய வீடு, உன் குடும்பம், உன் பணம், உன் அன்பு அனைத்தும் என் கண்ணோட்டத்தில் இருக்கிறது. நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. உன் எதிரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாள்கள் அமைதியில்லாமல் இருக்க வேண்டும் என்பதே என் தீர்மானம். அவர்கள் உன்னை சிரிக்க வைத்த கண்ணீருக்காக அவர்கள் வாழ்வில் ஒரு நாள் வருத்தம் ஏற்பட வேண்டும். அவர்கள் உன்னுடைய வெற்றியை பார்த்து தான் பயப்படுவார்கள். இன்று வரை உன்னை பாராட்டாமல் இருந்தவர்கள் நாளை உன்னிடம் வந்து உன்னை பாராட்டுவார்கள். உன்னுடைய வாழ்வில் இன்று முதல் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கிறது. அந்த அத்தியாயத்தில் கவலை இல்லை, சந்தோஷம் மட்டுமே இருக்கும். நீ இந்த வார்த்தைகளை நம்பிக்கையுடன் மனதில் சொல்லு. வராகி அம்மா, என் வாழ்வில் ஒளி கொண்டு வா. என் வாழ்க்கையை பாதுகாக்க வா. என் குடும்பத்தை காப்பாற்று. இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய சக்தியாக இயங்கும். நீ ஒவ்வொரு நாளும் தைரியமாக நிமிர்ந்து நட. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சிக்கும் வெற்றி கிடைக்கும். யாரும் உன்னை கீழே தள்ள முடியாது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாடும் புதிதாய் மாறும். நீ வாழும் ஒவ்வொரு நிமிடமும் உன் நினைப்பை மீறி சந்தோஷங்களை தரும். நீ இப்போது வரை காணாத மகிழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் இடம்பெறும். நீ உன் வீட்டில் ஒரு வெண்கல பாத்திரத்தில் சிறிது குங்குமம் வைத்து தினமும் காலை, மாலை, இரவு மூன்று முறையும் வராகி அம்மாவை நினைத்து அக்கினியை ஏற்றவும். அந்த தீபத்தின் ஒளி உன் வீட்டில் துன்பங்களை அகற்றும். உன் வீட்டில் அமைதி நிரம்பும். யாரும் உன்னுடைய வீட்டில் அடியெடுத்து வைக்க முடியாது. உன்னுடைய வாழ்வில் நீ எதிர்பார்க்காத நன்மைகள் பிறக்கும். நீ ஒரு நாள் நினைத்தாலும் முடியாத விஷயங்கள் இப்போது எளிதாக நடக்கும். உன்னுடைய வாழ்வில் பெரிய மாற்றங்கள் நடக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில் நான் உன்னுடன் இருப்பேன். உன் வாழ்க்கையில் இனி வெற்றி மட்டுமே இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்ல நாள் வரும். அந்த நாளில் நீ அழாதே, சிரி. ஏனெனில் நீ உன் வாழ்வின் மிகப்பெரிய வெற்றியை காணப்போகிறாய். அந்த வெற்றி உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். உன் எதிரிகள் அப்போது என்ன செய்வதென்று தெரியாமல் நிற்கின்றார்கள்.
நீ இப்போது அந்த வெற்றிக்கான முதல் படியையே ஏறுகிறாய். அந்த படியை நம்பிக்கையுடன் ஏறு. நீ கீழே விழமாட்டாய். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடைய ஒவ்வொரு நாளும் வெற்றி கொண்ட நாளாக மாறட்டும். உன் வாழ்க்கையில் இனிமேல் கவலை இல்லை. மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும்.